ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன நாய்ஸ்ன்ற ஒரு ஜாப்பனீஸ் கிரைம் டிராமா மூவியை தான் பார்க்க போறோம். அழியிற நிலைமையில இருக்க ஒரு ஐலாண்டுங்க. அதுக்குன்னு இயற்கை சீற்றதுனால அழிய போகுதுன்னு இல்ல. ஐலாண்ட்ல இருக்கிறது கொஞ்சம் கொண்டு மக்கள். இங்க பொருளாதாரத்துக்குன்னு பெருசா எந்த சோர்ஸும் இல்ல. அதனால கவர்மெண்ட்டும் இந்த ஐலாண்டை கண்டுக்கல. சோ ஐலாண்ட் டவுன் ஃபால சந்திச்சிட்டு இருக்கு. அப்போ இதே ஐலாண்ட்ல பிறந்து வளர்ந்த நம்ம படத்தோட ஹீரோ ஐலாண்ட்லயே பெரிய அளவு விவசாயம் பண்ணி ஒரு தரமான பொருளை தயாரிச்சு எங்களாலையும் எல்லாம் முடியும்டான்னு ஐலாண்டோட பெருமையை உலகறிய செய்யறாரு. இந்த காரணத்துக்காகவே ஐலாண்டை கண்டுக்காத கவர்மெண்ட்லாம் கூட ஐலாண்டுக்கு நிதி கொடுக்கறதா ஒத்துக்குது. கொய்யால அந்நேரம் பார்த்து எங்க இருந்து ஒரு மூதேவி வந்தான்னு தெரியலங்க. ஐலாண்டுக்கு புதுசா வந்த ஒருத்தவன் ஐலாண்ட்ல தேவையில்லாத சில்மிஷம் பண்ணி அங்கேயே செத்துடுறான். அதாவது கொலை பண்ணப்பட்டுறான். எங்க இந்த கொலையை வெளியே சொல்லிட்டா ஐலாண்டோட பேர் கெட்டுருமோன்னு நடந்த கொலையை மறைக்கலாம்னு முடிவெடுத்துறாங்க. தக்காளி ஒரு கொலையோட நின்னுட்டா பரவாயில்ல, அவன் ஒரு சூனிய பொம்மையா இருப்பான் போல. அவன் செத்ததுக்கு அப்புறம் ஐலாண்ட்ல கொலை மேல கொலையா விழுந்துட்டு இருக்கு. இதெல்லாம் மறைக்க முயற்சி பண்ணி பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேல முடியல. இனிமேல் ஐலாண்டை காப்பாத்தணும்னா இந்த முடிவு எடுத்தாதான்டா உண்டுன்னு ஒரு முடிவையும் எடுக்கிறாங்க. அது என்ன முடிவு, அதுல யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை வந்துச்சுன்றத எண்டிங்ல ஒரு ஏடா கூடமான ட்விஸ்டோட சொல்றதாங்க படத்தோட கதை. வாங்களேன், ஐலாண்ட்ல நடக்க போற அட்டுழியங்களை அரை மணி நேரத்துக்குள்ள பார்த்து முடிப்போம். படத்தை ஓபன் பண்ணா டே ஒன்னுன்னு போட்டு கதையை ஆரம்பிக்கிறாங்க. வெளியூர்ல இருந்து புதுசா ரெண்டு பேர் ஒரு ஐலாண்டுக்கு என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுல ஒருத்தவர் வயசானவர், இன்னொருத்தவன் பாக்குறதுக்கு மிடில் ஏஜ்டு மேன் மாதிரி இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறது ஐலாண்ட்ல இருக்க ஹீரோவை பாக்குறதுக்கு. ஹீரோ இதே ஊர்ல அத்திப்பழத்தை உருவாக்குற விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. தலைவனுக்கு இந்த ஐலாண்ட்லயும் சரி, அவர் பண்ற விவசாயத்தை பத்தி நியூஸ் பேப்பர்ல வந்ததுனால வெளியூர்லயும் சரி நல்ல பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப கூட வயசானவர் அந்த மிடில் ஏஜ் மேனை கூட்டிட்டு வந்ததுக்கு காரணம் ஹீரோவோட ஃபார்ம்ல வேலைக்கு சேர்த்து விடுறதுக்காகத்தான். அவன் கையில ரெசியூம்லாம் கூட இருக்கு. முதல்ல ரெண்டு பேரும் ஹீரோவோட வீட்டுக்கு போய் பாக்குறாங்க. அங்க ஆள் யாரும் இல்ல. சரி ஒருவேளை தோட்டத்துல இருப்பாரோ அப்படின்னு ஹீரோவை தேடி இவங்க ஹீரோவோட தோட்டத்துக்கு வந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் தோட்டத்துல இருக்க ஹீரோவையும் அவரோட குடும்பத்தையும் காட்ட ஹீரோவுக்கு அற்புதமான ஃபேமிலி ஒண்ணு இருக்கு. மனைவி, பத்து வயசுல ஒரு குழந்தைன்னு. இது இல்லாம ஹீரோவுக்கு நெருங்கிய நண்பனா இதே ஐலாண்ட்ல ஒரு வேட்டைக்காரா இருக்கான். நம்ம அவன் பேரை ஹண்டர்னு வச்சுப்போமே. அவனோட வேலை ஐலாண்ட்ல சுத்திட்டு இருக்க பன்றிகள் எல்லாம் வேட்டையாடுறது. வேட்டையாடுற நேரம் போக மீதி நேரம் ஹீரோவோட ஃபார்முக்கு வந்து ஹெல்ப் எல்லாம் பண்ணுவான். இப்படி இதெல்லாம் காட்டிட்டு இருக்க அதே கேப்ல வயசானவர் மிடில் ஏஜ்டு மேனு ரெண்டு பேரு ஹீரோவை பாக்குறதுக்கு ஹீரோவோட தோட்டத்துக்கு வந்துட்டு இருந்தாங்க இல்லையா? அதுல வயசானவர் கார் ஓட்டிட்டு இருக்காரு. மிடில் ஏஜ்டு மேன் காருக்கு பின்னால உட்காந்துருக்கான். திடீர்னு அந்த நடமாடும் நாய்வாளு என்ன யோசிச்சான்னு தெரியலங்க. காரை ஓட்டிட்டு வந்த வயசானவரோட கழுத்துல கைத்த போட்டு இறுக்கி சம்பவ இடத்துலயே அவரை சாவடிச்சிடறான். ரோட்ல போயிட்டு இருந்த கார் தட்டு தடுமாறி பக்கத்துல ஒரு இடத்துல போய் நின்றுது. காரையும் செத்து போன வயசானவரையும் அங்கேயே விட்டுட்டு இனிமேல் அந்த மிடில் ஏஜ்டு மேனோட பேரை நம்ம கில்லர்னு வச்சுப்போமே. அவன் தன்னந்தனியா அந்த ஐலாண்ட்ல உலா வந்துட்டு இருக்க இங்க சீனை கட் பண்ணான். ஹீரோவோட தோட்டத்துல இருந்து பறிச்ச அத்திப்பழம் எல்லாத்தையும் ஒரு இடத்துல டெலிவரி பண்றதுக்கு பறிச்ச அத்திப்பழத்தை வேன்ல ஏத்திக்கிட்டு ஹீரோ ஹண்டர் ரெண்டு பேரும் ஃபார்ம் விட்டு வெளியே வராங்க. எப்பவுமே உங்க ஃபார்ம் வாசல்ல தோட்டத்துல இருந்து பறிச்ச அத்திப்பழத்தெல்லாம் சாம்பிளுக்காக வச்சிருப்பாங்க. யாராவது அதை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா அவங்களாகவே அத்திப்பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கான பணத்தை பக்கத்துல இருக்க ஒரு பொட்டியில போட்டுட்டு போகணும். இப்ப இவங்க வந்து பார்த்தா அந்த இடத்துக்கு பக்கத்துல வயசானவரை போட்டு தள்ளினானே கில்லர், அவன் உட்காந்து அத்திப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கான். யார் இவன்? ஆள் பார்க்கவே புதுசா இருக்கானே, டூரிஸ்டா இருப்பானோ? அப்படியே இருந்தாலும் சாப்பிட்ட அத்திப்பழத்துக்கு காசு போட்டிருக்கணுமே, போட்டானா இல்லையான்னு தெரியலையேன்னு. டேய் வெளிநாட்டு வெண்ண காசு போட்டியாடா பெட்டியில அப்படின்னு ஹண்டர் கில்லர் கிட்ட கேட்டா கில்லர் ஹண்டரை ஒரு மனுஷனா கூட மதிக்கல. இந்த ஆள் கேட்க கேட்க கில்லர் கையில ஜூஸ் பாட்டில் ஒண்ணு வச்சு குடிச்சுக்கிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். சரி விடுறா, ஒரு அத்திப்பழத்துல நமக்கு என்ன சொத்தா போக போகுது, அவனுக்கு என்ன பசியோ சாப்பிட்டுட்டான், வா நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு ஹீரோ ஹண்டரை சமாதானப்படுத்தி ரெண்டு பேரும் டெலிவரிக்காக போயிடுறாங்க. அப்படியே இந்த பக்கம் ஐலாண்ட்ல நடக்கிற வேற ஒரு பஞ்சாயத்தை காட்ட ஒரு கணவன் மனைவி காரை ஓட்டிட்டு வரப்போ வழியில வந்துட்டு இருந்தா ஒரு காட்டு பன்னி அடிச்சு தூக்கிடுறாங்க. அது ஸ்பாட்லயே அவுட். இங்க சீனியர் ஜூனியர்னு ரெண்டு போலீஸ் வராங்க. ஆக்சுவலா இப்ப நடந்திருக்கிறத மேலிடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணி காரை ஓட்டிட்டு வந்தவங்களோட லைசன்ஸ் கேன்சல் பண்ணணும், அதான் இவங்களோட வேலை. பட் இதுல சீனியர் என்ன பண்ணிடுறாரு, ஐலாண்ட்ல இருக்கிறதே கொஞ்சம் பேரு, எல்லாரு கூடவும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியா பழகிட்டோம், இந்த சின்ன விஷயத்துக்காக இவங்க மேல கேஸ் போட்டு என்ன ஆக போகுது, செத்த பன்னியை மட்டும் டிஸ்போஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு ஆக்சிடென்ட் பண்ணவங்கள போக சொல்லிட்டு பன்னியை தூக்கி கார்ல போட்ட சீனியர் வர வழியிலேயே, டேய் தம்புடோ ஜூனியர், அண்ணன் இன்னையோட வேலையை விட்டு போக போறேன், உனக்கு தெரியும்ல, இனிமேல இந்த ஐலாண்டை நீ தான் பாத்துக்கணும், அது ஒண்ணும் உனக்கு பெரிய விஷயமா இருக்க போறது இல்ல, இதே ஐலாண்ட்ல பிறந்து வளர்ந்து இங்கேயே போஸ்டிங் வாங்கிட்டு வந்துட்ட, ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, என்னதான் தப்பு நடந்து சட்டத்தை காப்பாத்துறது நம்ம தலையாய கடமையா இருந்தாலும் அதை விட முக்கியமான விஷயம் ஐலாண்ட்ல இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம அவங்கள காப்பாத்துறது தான். சோ எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுமோ அதுக்கேத்த மாதிரி திறமையா நடந்துகிட்டு ஐலாண்ட் ஆளுங்களை பத்திரமா பாத்துக்கோடா அப்படின்ற உபதேசத்தெல்லாம் போட்டுட்டு சீனியர் போட் ஏறி கிளம்பிடுறாரு. இதோட அந்த பக்கம் ஹீரோ ஹண்டர்னு அத்திப்பழத்தை டெலிவரி பண்றதுக்காக போனாங்கல்ல, இவங்க போயிருக்கிறது இந்த ஊரோட மேயர் கிட்ட. அவங்க ஒரு லேடி. அந்த அம்மா ஹீரோவை பார்த்ததும் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளுது. உன்னாலதான்ப்பா இந்த ஐலாண்டுக்கே விடிவு காலம் பிறக்க போகுது, போ, உன்னால இன்னும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அத்திப்பழத்தை உருவாக்கு, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அது ஹீரோவை பாராட்டிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ஐலாண்ட்ல தனியா சுத்திட்டு இருந்தானே கில்லர், இவன் அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு கடைசியா ஹீரோ வீட்டு வாசலுக்கு வர அந்நேரம் பார்த்து ஹீரோவோட பொண்ணு வேற வீட்டுக்கு வெளியே விளையாண்டுட்டு இருக்கா. இந்த சாமுத்திரிகா சைக்கோ விளையாண்டுட்டு இருக்க அந்த பொண்ணையே வெச்சக்கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்க. ஐயோ அடுத்து என்னடா ஆக போகுதுன்னு நம்ம பதறிட்டு இருந்தா கொஞ்ச நேரத்துல ஹீரோ மட்டும் தனியா வீட்டுக்கு வராரு. அப்போ வெளியே விளையாண்டுட்டு இருந்த பொண்ணை காணோம். ஹீரோ கில்லரை பாக்குறப்போ அவன் கையில ஜூஸ் பாட்டில் ஒண்ணு வச்சு குடிச்சிட்டு இருந்தான்ல, இப்ப அந்த ஜூஸ் பாட்டில் அதே இடத்துலதான் இருக்கு. அதை ஹீரோவும் பாத்துறாரு. அடடா, இது அந்த புது பையன் கையில இருந்த ஜூஸ் ஆச்சு, இது இங்க இருக்குன்னா அப்ப அவன் தான் நம்ம பொண்ணு ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கானா அப்படின்னு பொண்ணை தேடுற பதட்டத்துல ஹீரோ ஹண்டருக்கும் கால் பண்ணி தகவலை சொல்ல, அந்த டைம் ஆக்சிடென்ட்ல இறந்து போன பன்னியை டிஸ்போஸ் பண்றதுக்கு ஜூனியர் பன்னியோட பணத்தை எடுத்துட்டு வந்து ஹண்டர் கிட்ட கொடுத்துட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும் போதே பொண்ணை காணோம், புது பையன் தான் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டான்னு ஹீரோ சொல்றாரா. சோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பொண்ணை தேடிட்டு இருக்காங்க. ஹீரோ எல்லா இடத்துலயும் தேடிட்டு லாஸ்டா இவரோட ஃபார்முக்கு வரப்போ கில்லர் இவரோட ஃபார்ம்ல இவர் குழந்தையோட சைக்கிளை வச்சே விளையாண்டுட்டு இருக்கான். பட் அவனுக்கு பக்கத்துல குழந்தை எதுவும் இல்ல. ஹீரோ கில்லரை பார்த்ததும் ஹண்டர் ஜூனியர் இவங்களையும் கால் பண்ணி வர சொல்ல மூணு பேரும் ஒண்ணு கூடி உள்ள இருக்க கில்லர் கிட்ட எங்கடா குழந்தைன்னு கேட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. அப்ப கில்லர் இவங்கள அட்டாக் பண்றான். அதுல ஹீரோ கையில அடிபட்டுருது. அட நாதாரி, எங்க வந்து யார் மேல கை வைக்கிறேன்ற கடுப்புல சும்மா தாங்க ஹீரோ கில்லரை தள்ளி விடுறாரு. அவன் வீக்கான பாடியா இருப்பான் போலகுது. தள்ளி விட்டதுல தலை போய் கீழே ஒரு இடத்துல அடிச்சுக்கிட்டு பயபுள்ள பரலோகம் போயிடுறான். எல்லாம் கண்ணு மிக்கிற நேரத்துக்குள்ள நடந்துருச்சு. டேய் நான் உன்னை சும்மா தான்டா தள்ளி விட்டேன், என்னடா படுத்த படுக்கை ஆயிட்ட, எழுந்துடுறா அப்படின்னு ஹீரோ பாடியை பார்த்து புலம்பிட்டு இருக்கும்போதே ஃபார்முக்கு வெளியே ஹீரோவோட பொண்டாட்டி ஹீரோவோட பொண்ணை கூட்டிட்டு வந்து நிக்கிறா. கடைசியில கில்லர் அந்த பொண்ணை எதுவுமே பண்ணல போல, பார்த்துட்டு நேரா இங்க வந்துட்டான். அந்த பொண்ணு அவ ஃப்ரெண்டு வீட்டுல விளையாடுறதுக்காக போயிருக்கா. அந்த தொடா தொடா கேப்ல ஒருத்தவன பாடையில ஏத்திட்டானுங்க. இப்ப வந்திருக்க பொண்டாட்டிகிட்ட கூட ஹீரோ நடந்ததை சொல்லல. நல்லதுமா பொண்ணு கடிச்சிட்டாளா, நீ அவளை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போ, நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடுறேன்னு அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பிட்டு தெரிஞ்சோ தெரியாமலோ ஹீரோ ஒரு கொலை பண்ணிட்டாரு. அதை மறைச்சா நல்லா இருக்காதுல்ல, சோ நான் தான் இந்த கொலையை பண்ணேன்னு நானே சரண்டர் ஆயிடுறேன்னு அப்பவே ஹீரோ ஒத்துக்கிறாரு. பட் இந்த பக்கம் ஜூனியரோ, அட சும்மா இருங்க ஜி, நீங்க வேற, நம்ம ஐலாண்ட்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததே இல்ல, எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா மண்ணுக்குள்ள மண்ணா அவ்வளவு ஆதரவா இருப்போம், அப்படி இருந்தே வெளியே இருந்து ஒரு பையன் நமக்கு ஒண்ணும் பண்ண மாட்டான். இப்ப ஏதோ நம்ம ஐலாண்டோட பேரு கொஞ்சமாச்சும் வெளியே தெரியுதுன்னா அதுக்கு காரணமே நீங்க பண்ற அத்திப்பழ விளைச்சல் தான். அப்புறம் நீங்களே போயிட்டு நீங்க ஒரு கொலைகாரன், நான் ஒரு கொலை பண்ணிட்டேன்னு சொன்னா இருக்க கொஞ்ச நஞ்ச மரியாதையும் போயிடும். அடுத்து யாராலையும் இந்த ஐலாண்ட்ல இருக்க முடியாது. எனக்கும் என் சீனியர் சொன்னது இப்பதான் ஞாபகம் வருது. முக்கியமான டைம்ல திறமையான முடிவெடுக்க சொல்லி அவர் என்கிட்ட சொல்லிட்டு போனாரு. நடந்திருக்கிறத பாக்குறப்போ நம்ம இந்த கொலையை வெளியே சொன்னோம்னா ஐலாண்டு அழிஞ்சு போயிடும். சோ ஐலாண்டோட நல்லதுக்காக நம்மளே கில்லரோட பாடியை யாருக்கும் தெரியாம டிஸ்போஸ் பண்ணிட்டு இப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு ஜூனியர் ஒரு யோசனையை கொடுக்க நல்லா தானே இருக்குன்னு ஹண்டர் ஹீரோ இவங்களுமே ஒத்துக்கிறாங்க. அடுத்து இங்க இருக்க கில்லரோட பாடியை சாக்குல கட்டி நேரா ஹண்டரோட வீட்டுக்கு எடுத்துட்டு போக வக்காலி அப்பன்னு பார்த்து ஒரு வயசானவர் எங்க இருந்து வந்தாருன்னு தெரியல. ஹண்டரோட வீட்டுக்கு பக்கத்துல வந்து இவங்க எடுத்துட்டு போன கில்லரோட பாடியை பாத்துறாரு. அவருக்கோ வயசு அதிகம், கொஞ்சம் புத்தி சுவாதனமும் கம்மி. சோ அவர் பாடியை பாத்திருக்க மாட்டாருன்னு இவங்களே நினைச்சுக்கிட்டு என்னப்பா இது இவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு அவர் கேக்குறப்ப கூட, யோ எம்ஆர்பி ஓட்டாத எம்ம வாகனம், போய் சேர வேண்டிய வயசுல ஏன் இருக்கவனுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்க, இது வெறும் பண்ணிதாயா, நீ கிளம்பியா அப்படின்னு அந்த ஆள் ஆய கட்டிட்டு கில்லரோட பாடியை ஹண்டரோட வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்துடுறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் இந்த கில்லரை தேடி யாராவது வராங்களான்னு பாப்போம், அப்படி வரலையா நாளைக்கே பாடியை டிஸ்போஸ் பண்ணிடலாம்னு இப்போதைக்கு கில்லரோட பாடியை ஹண்டரோட வீட்லயே வச்சிடுறாங்க. அப்படியே இன்னொரு பக்கம் இந்த ஐலாண்டுக்கு வெளியே கில்லர் ஒரு வயசானவரை போட்டு தள்ளலாம் இல்லையா, அவரோட பொண்ணை காட்ட காலையில வெளியே போன அப்பா இன்னும் வீட்டுக்கு வரலன்னதும் போன் பண்ணாலும் எடுக்கல. சோ அவ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா. அதை விசாரிக்கிறதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் லேடி காப் ரெண்டு பேரும் அந்த பொண்ணோட வீட்டுக்கு போக செத்த வயசானவர் எவ்வளவு நல்ல மனுஷன் தெரியுங்களாங்க. அவரோட வேலையே குற்றலாம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வரானுங்கல்ல, வந்து திருந்தி வாழணும்னு நினைக்கிறவனுங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல வேலை வாங்கி கொடுத்து அவனுங்க வாழ்க்கையவே மாத்திர ஒரு புண்ணியமான வேலையை பார்த்திருக்காரு. அப்படிதான் அவர் கொலை பண்ண கில்லருக்கு கூட வேலை வாங்கி கொடுக்கறதுக்காக ஹீரோ கிட்ட கூட்டிட்டு போயிருக்காரு. ஆனா நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு ஆயிடுச்சு. சோ இப்ப வயசானவரோட வீட்டுல இருந்த இன்ஸ்பெக்டர் அங்க ரெண்டு விஷயத்த பாக்குறாரு. ஒன்னு கில்லரோட கேஸ் ஃபைல், ரெண்டாவது அதுக்கு பக்கத்திலேயே ஹீரோவோட ஃபார்மை பத்தி நியூஸ் பேப்பர்ல வந்த ஒரு ஆர்டிகல். அதுல நாங்க ஒரு பெரிய ஃபார்ம் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம், விளைச்சலும் நல்லாவே இருக்கு, எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு விருப்பம் உள்ள யங்ஸ்டர்ஸ் தேவைப்படுறாங்க, இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வரலாம்னு ஆர்டிகல்ல எழுதிருக்கு. இந்த ஆர்டிகல் கில்லரோட கேஸ் ஃபைல் ரெண்டும் பக்கத்து பக்கத்துல இருக்கா. சப்போஸ் ஹீரோவோட ஃபார்ம்ல வேலைக்கு சேர்த்து விடுறதுக்காகத்தான் ஐலாண்டுக்கு வயசானவர் கில்லரை கூட்டிட்டு போயிருப்பாரோ அப்படின்னு சந்தேகப்பட்ட இன்ஸ்பெக்டர் ஐலாண்டுக்கு வர முடிவெடுக்க அன்னைக்கு நைட்டு ஐலாண்ட்ல மக்கள் எல்லாரும் கும்பலா கூடி டிவில ஓடிட்டு இருக்க ஒரு ஷோவை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஷோவே ஹீரோவோட ஃபார்மை பத்தி தான். ஹீரோ அவரோட ஃபார்ம்ல எவ்வளவு அமோகமா விளைச்சல் பண்றாரு, அப்படி விளையிற அத்திப்பழம் எவ்வளவு டேஸ்டா இருக்கு, இதை எல்லாரும் மக்கள் எப்படி சப்போர்ட் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு நியூஸ் சேனல்ல வந்து கவர் பண்ணி அதை டிவில ஷோவா போடுறாங்க. இதை பார்த்த ஜப்பான் கவர்மெண்ட் ஓகே இந்த ஐலாண்டுக்கு ஏதாவது ஒண்ணு பண்றதுனால நமக்கு ஒரு லாபம் இருக்கு அப்படின்னு ஐலாண்டுக்கு ஐம்பது கோடி ரூபாய் நிதியா கொடுக்கறதா ஒத்துட்டு இருக்காங்க. அதை வச்சு ஐலாண்டுக்கு புதுசா ஹாஸ்பிட்டல் கொண்டு வரலாம், ஸ்கூல் கட்டலாம், இதெல்லாம் ஐலாண்டோட மேயர் மக்கள் கிட்ட சந்தோஷமா சொன்னதும் இதுக்கு முழுக்க முழுக்க காரணமே ஹீரோ தானே. சோ மக்கள் எல்லாரும் ஹீரோவுக்கு பூஜையே பண்றானுங்க. இப்படி அந்த பார்ட்டி முடிஞ்சதும் ஹீரோ, அவரோட பொண்டாட்டி, இவங்களோட பொண்ணு, ஹண்டர் நாலு பேரும் வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்கப்போ ஹீரோ இந்த ஐலாண்ட் பத்தின ஒரு குட்டி பிளாஷ்பேக்கை யோசிச்சு பாக்குறாரு. இவங்க மூணு பேரும் டீனேஜ் வயசுல இருக்கப்போ இவங்களோட பேரண்ட்ஸ் கப்பல் எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ள போயிருக்காங்க. அப்ப ஏற்பட்ட ஒரு இயற்கை சீற்றதுனால அவங்க பாடி கூட கிடைக்கல, கடலோட கடலா ஜலசமாதி ஆயிடுறாங்க. அப்பவே ஹீரோ இந்த ஐலாண்டை விட்டு வெளியே போயிடலாம்னு கூட முடிவு எடுத்திருக்காரு. ஆனா சுத்தி இருந்த மக்கள் எல்லாரும், ஏன்பா உங்க பேரண்ட்ஸ் போயிட்டா நாங்க உங்களுக்கு பேரண்ட்ஸா இருந்து பாத்துக்க மாட்டோமா, நீங்க இங்கேயே இருங்க பாண்டி உங்களை கன்வின்ஸ் பண்ணதுல அப்போயில இருந்து ஹீரோ, ஹண்டர், ஹீரோவோட மனைவி இந்த ஐலாண்ட்லயே தான் வளர்ந்திருக்காங்க. நடுவுல ஹீரோவுக்கும் அவர் மனைவிக்கும் காதலாகி இப்போ கல்யாணத்துல வந்து நிக்குது. So moral of the story என்னன்னா, போக இடம் இல்லாத நேரத்துல இந்த ஐலாண்ட் தானே இவங்களுக்கு சோறு போட்டு இவங்களை நல்லபடியா பாத்துக்கிச்சு. என்ன ஆனாலும் சரி அப்படிப்பட்ட ஐலாண்டை மட்டும் நம்ம கைவிட்டுற கூடாது, அதுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணி ஆகணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு ஹீரோ வீட்டுக்கு வந்துடுறாரு. இதுக்கு மறுநாள், அதாவது டே டூ, ஹண்டரோட வீட்டுல இருந்த கில்லரோட பாடிய எங்கேயாவது எடுத்துட்டு போயிட்டு புதைச்சிடலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கப்போ இன்ஸ்பெக்டர், லேடி காப்புன்னு ரெண்டு வெளியூர் ஆட்டக்காரங்க இந்த ஊருக்கு வரப்போறாங்கன்ற தகவல் ஜூனியருக்கு போன் மூலியமா வருது. எங்க இருந்து இதுக்கப்புறம் பாடி எடுத்துட்டு போயிட்டு டிஸ்போஸ் பண்றது, முதல்ல அவங்க பிரச்சனை என்னன்னு பாப்போம், அப்புறம் பாடியை டிஸ்போஸ் பண்றதை பத்தி யோசிப்போம்னு இவங்க மூணு பேரும் ஹீரோவோட ஃபார்ம்ல இருக்க இன்ஸ்பெக்டர் நேரா வரதே ஹீரோவோட ஃபார்முக்கு தான் வந்து வயசானவர் கில்லர் இவங்க ரெண்டு பேரோட போட்டோவையும் காட்டி இவங்கள உங்களுக்கு தெரியுமா, இதுக்கு முன்னால பாத்துருக்கீங்களான்னு கேட்க நம்ம ஆளுங்க பார்த்ததே இல்லைன்னு பச்சையா புள்ளி விடுறாங்க. அப்ப கில்லரும் ஹீரோவும் சண்டை போடுறப்போ ஹீரோ கையில அடிபட்டுச்சு இல்லையா, இன்ஸ்பெக்டர் அதை நோட் பண்ணிடுறாரு. எப்படிப்பா அந்த காயம் வந்துச்சுன்னு விசாரிச்சா, அது ஒண்ணும் இல்லைங்க, என் ஃப்ரெண்டு ஒரு வேட்டைக்காரன், நேத்து பன்னியை பிடிக்கிறதுக்கு டிராப் ஒண்ணு வச்சிருந்தான், அதுல பன்னியும் மாட்டிக்கிச்சு, அதை பிடிக்க போனப்போ பன்னி என் கையில கீறி காயமாயிடுச்சுங்க அப்படின்னு ஹீரோ ஒரு உருட்டை உருட்டிட்டு இருக்க இப்போதாங்க நேத்து கில்லர் கொலை பண்ணி போட்டு வந்தானே வயசானவரோட பாடிய, அதையே கண்டுபிடிக்கிறாங்க. ஆக வயசானவரோட பாடியை பார்த்ததுக்கு அப்புறம் இன்ஸ்பெக்டருக்கு ஒண்ணு கன்ஃபார்ம், நம்ம கெஸ் பண்ண மாதிரியே வயசானவர் கில்லரை இந்த ஐலாண்டுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காரு. இவரை கொலை பண்ணதும் கில்லர் தான். கில்லர் இன்னும் ஐலாண்டை விட்டு வெளியே போன மாதிரியும் தெரியல. சோ அவன் இன்னும் இந்த ஐலாண்ட்லயே தான் சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு இவர் முடிவெடுக்க, இன்னொரு பக்கம் இந்த ஐலாண்டுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஐம்பது கோடி ரூபாய் நிதி கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்களே, அது சம்பந்தமா ஒரு ஆபீசர் மேயரை பாக்கிறதுக்கு வந்திருக்காரு. இவர் மெயினா வந்ததே ஃபார்ம் நடத்திட்டு இருக்க ஹீரோவை பார்க்க தான். ஆனா ஹீரோ தான் இந்த கலவரத்துல மாட்டிக்கிட்டு அங்க போக முடியாம சுத்திட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ண அதிகாரியும், சரிம்மா நான் இன்னொரு நாளைக்கு வரேன், நீ அவனை வர சொல்லு, இப்ப நான் கிளம்புறேன்னு மேயருக்கு வெறுங்கையை கொடுத்துட்டு போட் ஏறி போயிடுறாரு. அதுல மேயருக்கு கொல்லா காண்டு. அந்த அம்மா அவங்களோட அசிஸ்டண்ட புடிச்சு, ஏண்டா பரம்பரை பாம்பாட்டி, நான் உனக்கு கொடுத்த வேலை என்ன, ஹீரோ எங்க இருந்தாலும் அவனை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரணும்னு தானே, அந்த ஒரு வேலையை கூட உன்னால பண்ண முடியாதாடா, பாடுறா ஐம்பது கோடி ரூபாய் அனாமத்தா போதுடா அப்படின்னு அசிஸ்டண்ட திட்டி திட்டி அந்த ஆளோட காதை கிழிச்சிட்டு இருக்க. அப்படியே இந்த பக்கம் ஸ்டேஷன்ல கில்லர் இன்னமும் இந்த ஐலாண்ட்ல தான் சுத்திட்டு இருக்கான்னதும் கில்லரை பிடிக்கிறதுக்கான ஒரு மீட்டிங் நடக்குது. அப்பதாங்க ஒரு ஹைலைட்டான விஷயமே நமக்கு தெரியுது. ஹீரோ கையால கொலை பண்ணப்பட்டானே அவன் சாதாரண ஆள் கிடையாது, ஒரு கொடூர கொலைகாரனா. அதுவும் சின்ன பொண்ணுங்களையா கடத்தி கற்பழிச்சு கொலை பண்றவன். இவன மாதிரி ஆள் செத்ததுலாம் தப்பே இல்ல. ஆனா அவன் செத்துட்டான்றது இன்னும் போலீஸ்க்கு தெரியாதே. அவன் உயிரோட சுத்திட்டு இருக்கிறதுனால ஐலாண்ட்ல இருக்கவங்களுக்கு எப்ப வேணும்னா எந்த டேஞ்சர் வேணும்னா வரலாம்னு போலீஸ் சைட்ல இருந்து ஐலாண்ட் மக்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ஒரு கொடூர கொலைகாரன் உங்க கூடவே பதுங்கி இருக்கான், நாங்க அவனை பிடிக்கிற வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே இருங்க, அனாவசியமா வெளியே வராதீங்க, அதோட சந்தேகப்படுற மாதிரி யாரையாவது பாத்தீங்கன்னா உடனே எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க இப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்க, நடுவுல ஒரு தாத்தா ஹண்டரோட வீட்டுக்கு கில்லரோட பாடி எடுத்துட்டு போறப்ப பார்த்தாரு இல்ல, போலீஸோட இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டதும் அவருக்கு ஒரு பொறி தட்டுது. அதோட அங்க சீனை கட் பண்ணா ஹண்டரோட வீட்டுல இருக்க கில்லரோட பாடியை எப்படி டிஸ்போஸ் பண்ணலாம்னு அவனோட வீட்டுல இருந்துகிட்டே ஹீரோ, ஜூனியர், ஹண்டர் மூணு பேரும் பேசிட்டு இருக்கப்போ மண்ணை நோண்டுறதுக்கு ஷவல்ன்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அதை வச்சு ஹண்டரோட வீட்டு கதவை வச்சு யாரோ வீட்டுக்குள்ள வராங்க. யாரான்னு பார்த்தா வந்திருக்கிறது மேயர். இவனுங்க ஏதோ ஒரு கலவரம் பண்றானுங்கன்னு டவுட் ஆன தாத்தா மேட்ரை போலீஸ்ட்ட சொல்லாம மேயர் கிட்ட சொல்லிருக்காரு. சரி, அதனால என்ன பிரச்சனை, மேயருக்கும் இந்த ஐலாண்டோட நல்லதுதான் முக்கியம், சோ அதுவும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நம்ம நினைச்சா இந்த வில்லேஜ் விஷக்கிருமி பார்த்துச்சு பாருங்க ஒரு வேலைய. உள்ள வந்த மேயர் கில்லரோட பாடியை பார்த்துட்டு, ஓ கொலை பண்ணிட்டீங்களா, ஏம்பா ஹீரோ நீ தானே இந்த கொலையை பண்ணது, உன்னை போலீஸ்ட்ட மாட்டி விட முடியாது, ஏன்னா நீ ஃபார்ம் நடத்தினாதான் வெளியே இருந்து என்னால ஐம்பது கோடி ரூபாய் நிதியை வாங்க முடியும். இந்த கொலையை மறைக்க சொல்லி உங்ககிட்ட சொன்னது யாரு, ஜூனியர் தானே. அப்ப ஜூனியர் நீ தான் அந்த கொலையை பண்ணனு நீயே உன் டிபார்ட்மெண்ட்ல ஒத்துக்கோ. சொல்ல போனா அது ஈஸியா கூட இருக்கும். எல்லாரும் கில்லரை தேடிட்டு இருக்காங்க, நீ கில்லரை கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருந்த, அப்ப கில்லர் உன்னை அட்டாக் பண்ணதுனால நீ கில்லரை கொலை பண்ணிட்ட, இப்படி சொன்னா எல்லாரும் நம்பிடுவாங்க அப்படின்னு மேயர் சொல்லவே பக்கத்துல இருந்த ஹண்டர் அதுக்கு ஒத்துக்க மாட்டான். யாருப்பா அது? ஐயோ நீங்களா? சரி, அப்ப ஜூனியர் இதை ஒத்துக்க வேணாம்னா நீங்க ஒத்துக்கோங்க. சின்ன வயசுல இருந்து இந்த ஐலாண்ட்லயே இருக்கீங்களே, ஒன்னால இந்த ஐலாண்டுக்கு ஒரு ரூபாய் பிரயோஜனம் இருக்காடா? ஐலாண்டுக்கு பாரமா பண்ணிய வேட்டையாடுறன்னு பரதேசி மாதிரி சுத்திட்டு இருக்க, உனக்கு நான் சொன்னதுல கோவம் வருதோ? நீயா இருக்கட்டும் ஜூனியரா இருக்கட்டும், ரெண்டு பேர்ல எவனாவது நான் தான் கொலை பண்ணேன்னு ஒத்துக்குவாங்க. ஆனா எவன் ஒத்துக்கிட்டாலும் சரி, ஏம்பா ஹீரோ அவங்க ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நீ உன் ஃபார்மை விட்டுட்டு வெளியூர் ஓடி போயிடு, நான் கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஐம்பது கோடி ரூபாய் நிதியை வாங்கிடுறேன், நிதி வந்ததுக்கு அப்புறம் ஃபார்மை யார் நடத்தினா அவங்களுக்கு என்ன அப்படின்னு இது ஹீரோவோட ஃபார்மையே ஆட்டியா போட பாக்குது. என்ன பண்றது, இவங்க குடுமி வேற அந்த அம்மா கையில மாறிட்டு இருக்கிறதுனால இவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. அது பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு வெளியே போறதுக்காக கதவை திறக்க போறப்போ என் தலைவன் வந்து வச்சான் பாருங்க ஆப்பு. எந்த தாத்தா மேயர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாரோ கதவுக்கு வெளியே இருந்த அந்த தாத்தாவே கையில வச்சிருந்த ஒரு சின்ன கத்தினால, ஏண்டி உன்கிட்ட விஷயத்த சொன்னதுனால நீ அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவான்னு பார்த்தா ஐலாண்டையே வழிச்சு வாரி வாயில போட்டுக்கலாம்னு பாக்குறியா இந்த அடின்னு மேயரோட ஷோல்டர்லயே கத்தியால வெட்டுறாரு. ஆனா அவருக்கு வயசாயிட்டதுனால மேயர் அளவுக்கு ஈடு கொடுக்க முடியல. உடனே மேயர் பேக்ல வச்சிருந்த ஒரு ஷாக் கொடுக்கிற பொருளை எடுத்து தாத்தாவுக்கு ஷாக்க கொடுக்க, இத பக்கத்திலேயே இருந்து பாத்துட்டு இருந்த ஹண்டர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால என்ன என்னென்னலாம் பேசின சாவடின்னு அவனோட கையில வச்சிருந்த ஷவலால மேயரோட தலையில ஒரே போடா போட்டுறான். இங்க சீனை கட் பண்றாங்க. அப்படியே மறுநாள் மேயர் ஷாக் கொடுத்ததுனால தானே தாத்தா இறந்து போனாரு. இறந்த தாத்தாவோட வீட்டுக்கு போன இன்ஸ்பெக்டர் தாத்தாவோட சாவை பத்தி விசாரிக்க அந்த வீட்டு ஆளுங்க என்ன சொல்றாங்க, தாத்தா ஹார்ட் அட்டாக்ல இறந்து போனதா சொல்றாங்க. பத்தாக்குறைக்கு தாத்தாவை செக் பண்ண டாக்டர் கிட்ட போய் கேட்டாலும் அவரும் இது ஹார்ட் அட்டாக் தான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கொடுக்குறாரு. என்னடா இது, அப்படின்னு நம்ம முழிச்சிட்டு இருக்கும் போதே இன்னொரு பக்கம் கரையோரம் நிறுத்தி வச்சிருந்த கப்பல்ல மேயரோட பாடியும் கிடைக்குது. அதை எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னா, மேயரை கொலை பண்ணது கில்லர் தான். ஃபர்ஸ்ட் அவங்களோட ஷோல்டர்ல கத்தியால வெட்டிட்டு ரெண்டாவது ஷவலை வச்சு தலையில அடிச்சு கொலை பண்ணிருக்கான். கொலை பண்ணிட்டு இங்க இருந்து ஒரு போட் எடுத்துக்கிட்டு அவன் தப்பிச்சும் போயிட்டான் அப்படின்னு இவங்க சொன்னாலும் இன்ஸ்பெக்டர் அதை நம்ப மாட்டாரு. அது எப்படி பல கொலைகளை பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ்டா இருக்க ஒரு கில்லர் ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு ஒரு ஆளை கொலை பண்ணுவான், எங்கேயோ ஏதோ இடிக்குதே, இவங்க சொல்ற மாதிரி கில்லர் ஐலாண்டை விட்டு போயிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு உறுதியா நினைச்ச இன்ஸ்பெக்டர் மறுபடியும் இவரோட தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்கிறாரு. அதோட முதல் கட்டமா ஹண்டரோட வீட்டுக்கு போய் அங்க ஏதாவது தேடுதான்னு பாக்குறப்போ அவன் வெளியாளுங்களா யாரும் உள்ள வரக்கூடாது, நீங்க வெளியே போலாம்னு இவங்களை அனுப்பிடுறான். ரெண்டாவது அப்படியே ஹீரோவோட வீட்டுக்கு போனா ஹீரோவும் கேஷுவலா பேசி இவங்களை அனுப்பிடுறாரு. இதுவே இன்ஸ்பெக்டருக்கு திரும்ப திரும்ப சந்தேகத்தை வர வைக்குது. ஒரு மோஸ்ட் வாண்டட் முல்லை மாதிரி இங்க சுத்திட்டு இருக்கான்னு சொல்றோம், ஆனா ஆரம்பத்துல இருந்து ஹீரோ மூஞ்சில துளி கூட பயம் தெரியலையே. ஒரு கொலைகாரன் நம்மள சுத்தி இருக்கான்னா நமக்கு எப்படி பக்கு பக்குன்னு இருக்கும், எப்ப என்ன நடக்குமோன்ட்டு. அந்த எக்ஸ்பிரஷன் ஹீரோ கிட்ட இல்லன்றதுலயே இன்ஸ்பெக்டருக்கு ஒரு டவுட், இவன் எதையோ மறைக்கிறான்டான்ட்டு. இதை லேடி காப் கிட்ட சொல்லிக்கிட்டே கார் ஏற இன்ஸ்பெக்டர் நடந்து போயிட்டு இருக்கப்போ ஹீரோவோட வீட்டுக்கு பக்கத்துல ஆரம்பத்துல கில்லரோட கையில அவனோட ரெசியூமை காட்டினாங்களே, அந்த ரெசியூம் கவர் இருக்கு. இது இங்க இருக்குன்னா கில்லர் இங்க வந்துட்டு போயிருக்கான்னு தானே அர்த்தம். சோ இன்ஸ்பெக்டர் அதை எவிடன்ஸா எடுத்து வச்சுக்கிட்டதும் அடுத்த சீன்ல இறந்த தாத்தாவுக்கு ஃபியூனரல் நடந்துட்டு இருக்கு. அப்பதான் மேயரும் தாத்தாவும் செத்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்ற பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. ஹண்டர் இருந்த கோவத்துல ஷவலால அடிச்சு மேயரை போட்டு தள்ளிட்டானா. ஆனா அந்த டைம்ல தாத்தா இன்னும் சாகல. கொஞ்சோண்டு உயிரை கையில புடிச்சுக்கிட்டு ஹீரோ கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஹீரோ தம்பி, உனக்கு முன்னால இருந்தே நான் அந்த ஐலாண்ட்ல வாழ்ந்துட்டு இருக்கேன் தம்பி. எனக்கு இந்த ஐலாண்டும் இதுல வாழற மக்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களோட நல்லதுக்காக தான் நான் மேயர் கிட்ட விஷயத்தையே சொன்னேன். ஆனா எல்லாம் தலைகீழா நடந்துருச்சு. நீ இந்த ஐலாண்டை காப்பாத்த என்னென்ன நினைக்கிறியோ எது வேணும்னா பண்ணு தம்பி, எதுவுமே தப்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் தாத்தா செத்துருக்காரு. இதுக்கப்புறம் தாத்தாவோட பையனும் மருமகளும் இங்க வந்திருக்காங்க. ஹீரோ அவங்கள்ட்டையும் மண்டி போட்டு, நாங்க இந்த ஐலாண்டோட பேரை காப்பாத்ததான் இதெல்லாம் மறைச்சிருக்கோம், நீங்களும் தயவு செஞ்சு யார்ட்டையும் வெளியே சொல்லிடாதீங்க, எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு கெஞ்சின கெஞ்சில அவங்களும் ஹெல்ப் பண்றதா ஒத்துக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் கும்பல் கூடி ஒரு பிளானையும் போட்டிருக்காங்க. முதல்ல தாத்தாவோட சாவை இயற்கையான சாவுன்னு ப்ரூவ் பண்ணணும். அது ஒன்னும் பெரிய பிரச்சனை இல்ல. இந்த ஊரோட டாக்டர் தாத்தாவோட பையனுக்கு ரொம்ப தெரிஞ்சவர் தான். அது இல்லாம இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஊருக்கு ஐம்பது கோடி ரூபாய் நிதி வரப்போதே, வந்தா முதல்ல பண்ணி தரேன்னு சொன்னதே ஹாஸ்பிட்டல் கட்டுறது தான். சோ ஹாஸ்பிட்டல் வரப்போதுன்னு அவர் ஒரு குஷியா இருக்காரு. இந்த சமயத்துல கொலை நடந்துட்டா ஹாஸ்பிட்டல் வராதுல்ல. சோ இதை வச்சு அவரை மடக்கி தாத்தா ஹார்ட் அட்டாக்ல தான் செத்தாருன்னு சொல்ல வச்சிடலாம். ரெண்டாவது மேயரோட கொலையை மாத்தணும். அதுக்கு ஹீரோ கொடுத்த ஐடியா, கில்லர் செத்துட்டான்றது இவங்களுக்கு மட்டும் தானே தெரியும், போலீஸ்னு உயிரோட சுத்துறான் தானே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக கில்லர் தான் மேயரை கொலை பண்ணி அவங்களோட பாடிய கரையோரம் இருக்க போட்ல போட்டுட்டு இன்னொரு போட்டை எடுத்துக்கிட்டு தப்பிச்சு போனதா நம்ம நம்ப வைக்கணும் அப்படின்னு முடிவெடுத்த கரையில இருக்க போட்டோட சாவி மேயர்கிட்டையும் அவங்களோட அசிஸ்டன்ட் கிட்டையும் மட்டும்தான் இருக்கும். சோ எப்படி தாத்தாவோட பையன்கிட்டயும் மருமகிட்டையும் ஹீரோ கெஞ்சினாரோ அதே மாதிரி மேயரோட அசிஸ்டன்ட்டையும் போயிட்டு கெஞ்சி கெஞ்சின கெஞ்ச அவன் கோவமா ரியாக்ட் பண்ணுவான்னு பார்த்தா அதுக்கு பதிலா ஹீரோவை பார்த்து சந்தோஷப்படுறான். எப்பா சாமி, நீ சொன்னது அப்படியே எனக்கு இன்ப தேன் வந்து பாயுது காதுனிலேன்ற மாதிரி இருக்குடா. கொஞ்ச நாள் நீங்க லேட் பண்ணிருந்தீங்கன்னு வைங்களேன், வில்லத்தனம் முடிச்ச மேயரை நானே கொலை பண்ணிருப்பேன். அவ செத்ததுல எந்த தப்புமே இல்லடா, உனக்கு என்ன உதவி வேணுமோ கேளு, நான் பண்ணி தரேன் அப்படின்னு அசிஸ்டன்ட் தான் ஹீரோவுக்கு போட் சாவியையும் கொடுத்திருக்கான். எல்லாம் பிளான் படி நடந்தாலும் நடுவுல இன்ஸ்பெக்டர் மட்டும் கில்லர் இந்த ஐலாண்டை விட்டு போல, வேற என்னமோ நடந்திருக்குன்னு நோண்டி நொங்க எடுத்துட்டு இருக்கா போல. இது எங்க போய் முடிய போதுலாம் தெரியல. இப்போதைக்கு மறுநாள் ஹீரோவும் அவரோட மனைவியும் ஹீரோவோட ஃபார்ம்ல பழம் பறிச்சிட்டு இருக்கப்போ ஹீரோவோட பொண்டாட்டி சொல்றா, ஏங்க என்னங்க இந்த ஐலாண்ட்ல இருக்க எல்லாரும் மொத்த பாரத்தையும் தூக்கி உங்க தலையில போடுறாங்க, எனக்கு என்னமோ அது சரியா பல்லங்க, பேசாம நம்ம இந்த ஐலாண்டை விட்டு போயிடலாமா அப்படின்னு இவ கேட்க, தங்கம் என்ன தங்கம், நமக்கு ஒண்ணுமே இல்லாத காலத்துல இந்த ஐலாண்ட் தானே நம்ம கை கொடுத்துச்சு, இதை விட்டுட்டு போலான்னு சொல்ற, நம்மளால இந்த ஐலாண்டை விட்டு வெளியே போயெல்லாம் வாழ முடியாது தங்கம் அப்படின்னு அவர் ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்க அப்படியே ஒரு குட்டி பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. சின்ன வயசுல இவங்களோட அப்பா அம்மாவை இழந்ததும் இவங்க இந்த ஐலாண்ட்லயே இருக்க முடிவு எடுத்தாங்க இல்லையா. கொஞ்ச நாள்ல இறந்த இவங்களோட பேரண்ட்ஸுக்கு ஃபியூனரல் நடந்திருக்கு. அப்ப ஹீரோவோட பொண்டாட்டி தனியா உட்காந்து ஃபீல் பண்ணிருக்கா. ஹீரோ தான் போய் அவளுக்கு தோள் கொடுத்து, இன்னைக்கு இல்லம்மா என்னைக்கு இருந்தாலும் சரி நான் உனக்கு துணையா உன் கூடவே தான் இருப்பேன் அப்படின்னு காதல் வசனம் எல்லாம் பேசி கலக்கி இருக்காரு. அந்த பிளாஷ்பேக் கட் பண்ணிட்டு பிரசன்ட்டுக்கு வந்தா இதுக்கப்புறம் ஹீரோவும் ஹண்டரும் தனியா பேசிட்டு இருக்காங்க. இந்த முகப்பேர் முதல்ல மாதிரி ஒருத்தர் சுத்திட்டு இருக்காருல்ல இன்ஸ்பெக்டர்னு, இவங்க என்னதான் போலீஸ் ஆய கட்டி இந்த ஐலாண்டை விட்டு அனுப்ப நினைச்சாலும் இன்ஸ்பெக்டர் மட்டும் விடா கண்ட மாதிரி கில்லரை தேடி சுத்திட்டு இருக்காருல்ல. இன்னமும் பாடி வேற ஹண்டரோட வீட்லயே தான் இருக்கு. அடிக்கடி அவர் ஹண்டரோட வீட்டுக்கு வேற போயிட்டு வந்துட்டு இருக்காரு. பேசாம இந்த ஃபார்முக்கு தான் ஏற்கனவே இன்ஸ்பெக்டர் வந்து செக் பண்ணிட்டு போயிட்டாரு, நம்ம ஹண்டரோட வீட்டுல இருந்து பாடி எடுத்து வெளியே புதைக்கிறதுக்கு பதில் உன் தோட்டத்திலேயே புதைச்சிட்டா என்ன, ஒரு தடவை செக் பண்ண இடத்துக்கு அவங்க மறுபடியும் வந்து செக் பண்ண போறது இல்ல அப்படின்னு ஹண்டர் ஒரு ஐடியாவை கொடுக்குறான். இன்னொரு பக்கம் இன்ஸ்பெக்டர் மேயரோட அசிஸ்டன்ட் கிட்ட போயிட்டு, மேயரோட பாடி கப்பல்ல இருந்துச்சு இல்லைங்களா, அந்த கப்பலோட சாவி உங்ககிட்டயும் மேயர்கிட்டயும் மட்டும் தானே இருக்கும், அந்த சாவி எப்படி கில்லரோட கைக்கு போச்சு அப்படின்றத பத்தி கேட்டதும் அந்த ஆள் அவன் தப்பிக்கிறதுக்கு ஒரு உருட்டு உருட்டுறான். சரின்னு அதை நம்பி இன்ஸ்பெக்டர் லேடி காப் இவங்களும் வெளியே போறாங்க. போறாங்களே அவங்கள அப்படியே விட்டு தொலைய வேண்டியது தானே. அசிஸ்டன்ட் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம, ஏங்க ஃப்ரீயா இருந்தா நீங்க நைட்டு வாங்கல, ஒரு ஹோட்டல் போவோம், அங்க பன்னிக்கறி எல்லாம் சூப்பரா இருக்கும் அப்படின்னு கூப்பிட்டதும், பன்னிக்கறியா, எது கொஞ்ச நாளைக்கு முன்னால கூட ஹண்டர் புடிச்சதா சொன்னானுங்களே அந்த பன்னியவா சொல்றீங்கன்னு லேடி காப் கேக்குறா. சீ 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 சீ, அது ஆக்சிடென்ட்ல செத்து போன பன்னிங்க, இது ஹண்டிங் சீசனே இல்ல, அப்புறம் எப்படி அவன் வேட்டையாட போவான், ஆக்சிடென்ட்ல செத்த பன்னியெல்லாம் நாங்க சாப்பிட மாட்டோங்க, நான் சொல்றது வேற பன்னிய பாத்தீங்கன்னு இவன் மொத்தத்தையும் கோத்து விட்டுறான். முத முதல்ல இன்ஸ்பெக்டர் ஹீரோட கையில இருக்க காயத்தை பார்த்துட்டு எப்படா இது வந்துச்சுன்னு கேட்டிருப்பாரு. பதிலுக்கு ஹீரோவும் நானும் ஹண்டரும் ஒரு பன்னியை பிடிச்சோம் அதனால வந்த காயம்னு சொல்லிருப்பாரு இல்லையா. இப்ப அவங்க பன்னியை வேட்டையாடவே இல்ல, அது ஆக்சிடென்ட்ல செத்து போன பன்னி, இவனுங்க பொய் சொல்லியிருக்கானுங்கன்னு அசிஸ்டன்ட் மூலியமா இன்ஸ்பெக்டருக்கு தெரிஞ்சதும் நம்ம இந்த ஊர்ல எல்லா இடத்துலயும் தேடிட்டோம், இன்னும் தேடாத ஒரே இடம்னா அது ஹண்டரோட வீட்டுல இருக்க ஃப்ரீசர்ல மட்டும்தான், சோ அங்கதான் கில்லரோட பாடி இருக்கணும்னு போறதுக்கு முன்னால இன்ஸ்பெக்டர் ஜூனியருக்கு கால் பண்ணி உடனே நீ ஹண்டரோட வீட்டுக்கு வா, அங்கதான் பாடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹண்டரோட வீட்டுக்கு போய் ஃப்ரீசர் கதவையும் திறக்கிறாங்க. அங்க ஒரு ட்விஸ்டா பாருங்க. திறந்து பார்த்தா உள்ள இருக்கிறது வெறும் பன்னியோட பாடி மட்டும்தான், கில்லரோட பாடி இல்ல. இதுக்கு முன்னால வரைக்குமே அது இங்கதான் இருந்துச்சு, நடுவுல மாத்திட்டு இருக்கானுங்க போல. அது வேற எங்கேயும் இல்ல, நடுவுல ஹண்டர் சொன்னானே பேசாம பாடியை உன் தோட்டத்திலே புதைச்சிடலாம்னு. சோ ஹீரோ ஃப்ரீசர்ல இருந்த பாடிய இப்ப அவரோட தோட்டத்துக்கு எடுத்துட்டு போய் குழி தோண்டி புதைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் தான் இன்ஸ்பெக்டர் இங்க வந்து, ஏண்டா உன் கையில உருவான காயம் பன்னி கடிச்சதுனால வந்ததுன்னு சொன்னல, ஆனா நீங்க பன்னிய வேட்டையாடவே இல்லையாமே, அப்புறம் எப்படி அந்த காயம் உனக்கு வந்துச்சு, நான் அந்த காயத்தை பார்த்தே ஆகணும், கட்ட ஊத்து காயத்தை காட்டு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்டு கேட்டு பார்த்தோம். ஹீரோ அதை மதிக்காம பேசிட்டு இருக்காரு. இந்த இடத்துல யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட வச்சாங்க பாருங்க. என்ன ஆச்சுன்னா, ஹண்டரோட வீட்டுக்கு போய் ஃப்ரீசரை பார்க்க போறேன்னு போறதுக்கு முன்னால இன்ஸ்பெக்டர் ஜூனியர் கிட்ட சொல்லியிருந்தாருல்ல, அவன் என்ன நினைச்சானோ எழவு, தன்னைத்தானே துப்பாக்கியில ஷூட் பண்ணிக்கிட்டு இறந்து போயிடுறான். சம்பவ இடத்துக்கு போய் ஜூனியர் வச்சுட்டு போன போன் எடுத்து பாக்குறப்போ அதுல ஜூனியர் ரெக்கார்ட் பண்ண வீடியோ ஒன்னு இருக்கு. ஐலாண்ட்ல நடந்த எல்லா கொலையையும் நான் தான் பண்ணேன், இதை மறைக்க நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி என்னால முடியல, சோ நான் பண்ண கொலைக்கு பிராயச்சித்தமா என் உயிரையே விடுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ஜூனியர் அவன அவனே துப்பாக்கியால ஷூட் பண்ணிக்கிறான். இது எல்லாம் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால நடந்தது. ஹண்டரோட வீட்டு ஃப்ரீசர்ல இருந்த பாடி எடுத்து ஹீரோ அவர் வீட்டு தோட்டத்துல புதைச்சாரு இல்ல, அந்த விஷயத்தை அவங்க ஜூனியர் கிட்ட சொல்லல. இன்ஸ்பெக்டர் திடீர்னு நான் ஹண்டரோட வீட்டு ஃப்ரீசரை செக் பண்ண போறேன்னு சொன்னதும் எங்க பாடியை கண்டுபிடிச்சு ஹீரோ மாட்டிக்கிட்டா ஐலாண்டோட எதிர்காலம் போயிடும், அதுக்கு பதில் மேயர் நம்ம கிட்ட சொல்லிச்சு நீ தான் கொலையெல்லாம் பண்ணதா ஒத்துக்கோன்னு, அதையே பண்ணிட்டு போயிடலான்ற காரணத்துக்காகத்தான். விஷயம் புரியாம ஜூனியர் செத்துட்டான். இதுல ஹீரோவுக்கும் ஹண்டருக்கும் மிகப்பெரிய வருத்தம். ஹீரோ அவரோட பொண்டாட்டியை கட்டி பிடிச்சி அழோன்னு அழுதுட்டு இருக்காரு. அதோட அன்னைக்கு நைட்டு மக்கள் எல்லாரும் இன்ஸ்பெக்டர் மேல பொங்கி அழறாங்க. நீங்க இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடக்குது, ஒழுங்கா வெளியே போயிடுங்க, இல்லைன்னா வேற மாதிரி ஆயிடும் அப்படின்னு அவங்க கத்திட்டு இருக்கப்போ அங்க ஒரு விவகாரமான டெஸ்ட். இறந்து போனா இல்லையா மேயர், அவளோட போன்ல இருந்து இந்த ஊர் மக்கள் எல்லாரோட போனுக்கும் ஒரு மெசேஜ் ரிசீவ் ஆகுது. மேயர் இறந்ததுக்கு அப்புறம் அவகிட்ட போன் ஏதாவது இருக்குதான்னு ஹீரோ ஹண்டர் அப்பவே செக் பண்ணிருப்பாங்க. போன் எதுவும் இல்ல. சரி அது எங்கேயாவது போயிருக்கும்னு இவங்க விட்டுட்டாங்க. இப்ப அந்த போன் எடுத்த யாரோ ஒருத்தவங்க அது மூலியமா எல்லாருக்கும் என்ன மெசேஜ் அனுப்பியிருக்காங்க தெரியுங்களா? போலீஸ் நினைக்கிற மாதிரி கில்லர் உயிரோட இல்ல, அவன் எப்பவோ செத்துட்டான், அவனை கொலை பண்ணது ஹீரோ தான், இப்ப கில்லரோட பாடி ஹீரோ வீட்டு தோட்டத்துல தான் இருக்கு அப்படின்றது முத கொண்டு மெசேஜ் அனுப்பிடுறாங்க. இத பார்த்தா ஹண்டருக்கும் சரி ஹீரோவுக்கும் சரி தூக்கி வாரி போட்டுருது. எவன் பார்த்த வேலைடா இது? எவனோ ஒருத்தவன் கூடவே இருந்து குழி பறிச்சிட்டான்டா. யாரா இருப்பா? நமக்கு ஹெல்ப் பண்ண அந்த புருஷன் பொண்டாட்டியா இருப்பாங்களோ, இல்ல டாக்டரா இருப்பாரோ, இல்ல மேயரோட அசிஸ்டண்டா இருப்பானோ எப்படின்னா ஹண்டர் ஹீரோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே மாறி மாறி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்க மெசேஜ பார்த்ததுமே ஹீரோவோட தோட்டத்தை ராவு ராவுன்னு ராவுறானுங்க. எப்படியும் பாடியை கண்டுபிடிச்சிருவாங்கன்றது கன்ஃபார்ம். சோ ஹீரோ கூடவே இருக்க ஹண்டர் சொல்றான், ஏண்டா நண்பா அப்பவே மேயர் சொல்லிச்சுல்ல என்னால இந்த ஐலாண்டுக்கு எந்த புண்ணியமும் இல்ல, நான் இந்த ஐலாண்டுக்கு பாரமா இங்கேயே இருக்கேன்ட்டு, இத்தனை வருஷமா பண்ணாத நல்லதை இன்னைக்கு நான் பண்ணிட்டு போறேனே, அவங்க பாடியை கண்டுபிடிச்சிட்டா நான் தான் கில்லரை கொலை பண்ணனு ஒத்துக்கிறேன் அப்படின்னு அவனே ஹெல்ப் பண்ண முன்னால வந்தாலும், டேய் பாதம் முளைச்ச பாம்பு முட்டை கொஞ்ச நேரம் சும்மா இருடா, ஏற்கனவே நம்ம பொய் மேல பொய் சொன்னதுனால எத்தனை உயிர் போயிடுச்சு, இப்ப நீ பொய் சொல்லி அது திரும்ப இன்னொரு கதையாகிறதுக்கா, ஒன்னும் தேவையில்ல, நான் போயிட்டா என்ன, என் பொண்டாட்டி இருக்கா, பொண்ணு இருக்கா, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண நீ இருக்க, நீங்க நம்மளோட தோட்டத்தை பாத்துக்க மாட்டீங்களா, நானே தப்பு எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கும் போதே ஹீரோவோட ஃபார்ம்ல இருந்த கில்லரோட பாடியை தோண்டி எடுத்துடுறாங்க. இன்ஸ்பெக்டர் நேரா ஹீரோ கிட்ட வந்ததும், ஆமாங்க நடந்த எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு ஹீரோ ஒத்துக்கிறாரு. அதோட ஹீரோவை ஹாரஸ் பண்ணியும் கூட்டிட்டு போயிடுறாங்க. அடுத்த பல நாள் ஹீரோ ஆசைப்பட்ட மாதிரியே ஹீரோவோட மனைவியா இருக்கட்டும், ஹீரோவோட பொண்ணா இருக்கட்டும், ஹீரோவோட தோட்டமா இருக்கட்டும், எல்லாத்தையும் ஹண்டர் கண்ணுங்கருத்துமா பாத்துக்கிறான். சரி ஒரு மனுஷன் உள்ள போனாலும் அவருக்கு ஆதரவா வெளியே இன்னொரு நல்லவன் இருக்கானே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கப்பதான் ஒரு வெறித்தனமான ட்விஸ்ட். ஒரு நாள் ஹண்டர் ஹீரோவோட பொண்டாட்டி ஹெல்ப் பண்ணிட்டு இவனோட வீட்டுக்கு வரான். கொக்கா மக்கா இவனோட வீட்டுல என்னடான்னா வீட்டு செவுரு மொத்தமும் ஹீரோ பொண்டாட்டியோட போட்டோவா இருக்கு. அட சிக்காங்கொக்கா, நீ என்னடா அடுத்தவன் பொண்டாட்டி போட்டோவை உன் வீட்டுல ஒட்டி வச்சிருக்க அப்படின்னு யோசிக்கிறப்பதான் ஹண்டரோட சுயரூபம் என்னன்னு நமக்கு தெரிய வருது. ஹண்டர் இன்னைக்கு நேத்துலாம் இல்ல, சின்ன வயசுல இருந்தே ஹீரோவோட பொண்டாட்டிய ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்கான். எப்பெல்லாம் அந்த பொண்ணு சோகமாகி ஹீரோ போய் தோள் கொடுக்குறாரோ அப்பெல்லாம் ஹண்டர் அதை பக்கத்துல இருந்த பார்த்து காண்டு மேல காண்டா இருக்கான். பத்தாக்குறைக்கு சின்ன வயசுல இருந்தே இங்க வளர்ந்த ஹீரோ இப்ப பெரிய ஃபார்ம் ஒண்ண வச்சு ஊர் முழுக்க பேசும் பொருள் ஆயிட்டாரா. எல்லாரும் ஹீரோவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நம்ம எல்லாம் ஒன்னாதானே வளர்ந்தோம், அது என்ன அவனுக்கு மட்டும் தனியா ஒரு பேரு அப்படின்னா ஹண்டருக்கு இதுவும் ஒரு கோபம். என்னைக்காவது ஒரு சான்ஸ் கிடைக்கும், அன்னைக்கு ஹீரோவை வச்சு செஞ்சிடலாம்னு நினைச்சிட்டு இருந்திருக்கான். அந்நேரம் பார்த்துதான் தேடி போன ஆத்தா தேடி வந்து கொடுத்தான்ற கதையா கில்லர் பயப்புள்ள கதைக்குள்ள வந்திருக்கான். ஹீரோ அவனை தெரியாம கொலை பண்ணிட்டு இருக்காரு. இதை வச்சே ஹீரோவை முடிச்சு கட்ட நினைச்சவன் இவன் எந்த விஷயத்தினால ஹீரோ மேல கோபமா இருக்கானோ அந்த விஷயத்தையே மேயர் இவங்கிட்ட சொல்லி உசுப்பேத்தினதும் கோவத்துல மேயரையும் போட்டு தள்ளிட்டான். மேயரும் வீட்டுல செத்து போய் கிடக்கிறப்போ மேயரோட பாக்கெட்ல போன் இருந்திருக்கு. அதை யாரும் பாக்குறதுக்கு முன்னால ஹண்டர் முன்னாலேயே பாத்துட்டான். சோ மத்தவங்க கண்ணில் படாம மேயரோட பாக்கெட்ல இருந்து திருட்டுத்தனமா போன் எடுத்து வச்சது இவன் தாங்க. அப்படின்னா கடைசியா ஹீரோவை கோத்து விடுற மாதிரி ஒரு மெசேஜ் வந்துச்சு, அதை அனுப்புனதும் சார்வால் தான். அப்புறம் இன்னொரு விஷயமும் இருக்கு. ஹீரோவோட வீட்டுக்கு வெளியே கில்லரோட ரெசியூம் இன்ஸ்பெக்டர் கிடைச்சது இல்லையா, அதை அங்க வச்சதும் ஹண்டர் தான். முத முதல்ல ஹீரோவும் ஹண்டரும் கில்லரை பாக்குறப்போ ஹீரோவோட ஃபார்ம்ல வச்சிருந்த சாம்பிள் அத்திப்பழத்தை எடுத்து கில்லர் சாப்பிட்டுட்டு இருந்தானே, அவன் அத்திப்பழத்தை எடுக்கும் போதே பக்கத்துல பணத்தை போடுற பொட்டியில இவனோட கையில இருந்த ரெசியூமை போட்டிருப்பான். ஒரு நாள் ஹீரோ இல்லாத சமயத்துல தனியா அந்த பெட்டியில இருக்க ரெசியூமை பார்த்த ஹண்டர் நம்ம வீட்டுக்கு வந்த இன்ஸ்பெக்டர் எப்படியும் ஹீரோவோட வீட்டுக்கும் போவான், அங்க இன்ஸ்பெக்டரோட கண்ணுல இது படுற மாதிரி வச்சுட்டாலே போதும் ஹீரோவை கோத்து விட்டுறலாம்னு இன்ஸ்பெக்டர் ஹீரோ கிட்ட பேசிட்டு இருக்கும் போதுதான் ஹண்டர் ஹீரோவோட வீட்டுக்கு வெளியே அந்த ரெசியூமை போட்டிருக்கான். ஆனா பாருங்க, ஹண்டர் இவ்வளவு பிளான் பண்ணி வில்லத்தனமா இதெல்லாம் பண்ணதுக்கு காரணம் ஹீரோவை ஜெயிலுக்கு அனுப்பிட்டா ஹீரோவோட தோட்டம் ஹீரோவோட ஃபேமிலி எல்லாம் நம்ம எடுத்துக்கலான்றதுக்காக. பட் இந்த இடத்துல ஹீரோவோட பொண்டாட்டி அவ்வளோ தெளிவா இருக்கா. ஹண்டர் இன்னும் போய் அவகிட்ட அப்ரோச் கூட பண்ணல. அதுக்குள்ளேயே அந்த பொண்ணு ஹண்டர் கிட்ட, நீங்க ஏங்க எங்களுக்காக இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, வேட்டையாடுற சீசன் வேற வந்து போச்சு, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, தோட்டத்தை எப்படி தனியா பாத்துக்கணும்னு என் புருஷன் எனக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்காரு, சோ நானே தோட்டத்தை பாத்துக்கிறேன், அப்புறம் என் புருஷன் வெளியே வரதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி கடைசி வரைக்கும் நான் என் புருஷனுக்காகவே காத்திருப்பேன்னு அவ ஒரு காதலோட பேசி நல்லா மார்கழி மாசத்துல மாப்பு வைக்கிற மாதிரி இருக்கானே ஹண்டர், அவ முகம் உடச்சு விட்டுறா. ஒரு பொண்ணு நோ சொல்லிட்டா அதுக்கப்புறம் நோ தானே, சோ இதுக்கப்புறம் இது வேலைக்கு ஆகாதுன்னு ஹண்டர் எப்பவும் போல வேட்டையாட போயிடுறான். சோப்பா இதுக்கு பருத்தி மூட்டை குடவுன்லயே இருந்திருக்கலாமேடா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் போதே அந்த பக்கம் ஜெயில இருக்க ஹீரோ கூடுவார் கூட கூடி இப்ப நிக்க கூடாத இடத்துல நின்னுட்டு இருக்காரு. ஆனா நண்பனாலதான் நம்ம இந்த இடத்துக்கு வந்தோன்றது ஹீரோவுக்குன்னு தெரியல. ஏதோ நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அதை ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்கு வந்துட்டோம் அப்படின்னு எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாம குடும்பத்தை மட்டுமே நினைச்சு கண்ணீரோட ஜெயில் வாழ்க்கையை கழிச்சிட்டு இருக்க அதோட படத்தோட கதையை முடிக்கிறாங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.